இருபத்தி ஏழாந்தேதி டிசம்பர் இருபத்தேழு தேதி குணாநிதி நடித்து சங்கமித்ரா சௌமியா அன்புமணி தயாரித்து வெளிவர இருக்கும் படம் அலங்கு. அலங்குன்னு ஒரு படம் எடுத்திருக்காங்க. ரொம்ப நேச்சுரலாக ஒரு நாய்க்கும் ஒரு மனிதனுக்கும் உள்ள உறவை வச்சு எடுத்திருக்காங்க. நட்பு அதெல்லாம் தாண்டி நம்ம நம்மளே ஒரு காட்டுக்குள்ளே நேச்சுரலாக வாழ்கிறது மாரி ஒரு ஃபீலில் அந்த படம் எடுத்திருக்காங்க. நார்மலாகவே அந்த மைண்ட் செட் உள்ளவங்க தான் அந்த குடும்பமே. பாமக தலைவர் அந்த குடும்பமே வந்து ஒரு பசுமையில் பசுமை இல்லை ஒரு இயற்கை சார்ந்து தான் அந்த மைண்ட் செட்டு உள்ள ஒரு குடும்பத்துலேருந்து வந்து இப்படி ஒரு படத்தை தயார் பண்ணியிருக்காங்க. படம் பேர் அலங்கு. ரொம்ப அருமையாக எடுத்திருக்காங்க. இந்த ட்ரைலரில் பார்க்கும்போதே நம்மளே இந்த நேச்சுரலாக இந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே ஒரு ஃபீலில் நம்ம அந்த கதைக்குள்ளே நம்மளை கொண்டுட்டு போகிற மாரி உள்ள ஒரு கதையை எடுத்துருக்காங்க. படத்தை எல்லோரும் பாருங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த படத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு, ட்ரைலர் நல்லாயிருக்கு, ரொம்ப நேச்சுரலாக இருக்குது, நேச்சரை மென்ஷன் பண்ணி எடுத்த படம் எதுவும் ஃபெயிலரும் கிடையாதுன்னு சொல்லி வாழ்த்திருக்காங்க. அடுத்தது விஜய், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வந்து இந்த ட்ரைலரை பார்த்துட்டு ரொம்ப நீங்கள் சொல்கிற மாரி அந்த காட்டுக்குள்ளேயே எங்களை அழைச்சிட்டு போகிற மாரி ஒரு ஃபீலில் இந்த படம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த படத்தை பாராட்டியிருக்காங்க. பார்ப்போம், இருபத்தி ஏழாந்தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது.